வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். வாரந்தோறும் குன்னத்தூர் ஆட்டுச்சந்தை திங்கக்கிழமை தொடங்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பூரா ஆட்டுக்குட்டிகள் எல்லாம் விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த லைனில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆட்டுக்குட்டிகள்லாம் மேய்ச்சல் தரத்தில் இருக்குது. எல்லா குட்டிகள் எல்லாமே விற்பனை செஞ்சுருக்காங்க. நம்ம அப்படியே உள்ளே போகலாம். இது திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு இந்த ஆட்டுக்குட்டி சந்தை. பார்த்தீங்கன்னா அப்படியே ஆட்டுக்குட்டி விற்கிற இடத்துல சரியான கூட்டமாக இருக்கு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். அண்ணா வணக்கம், எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நான் உசூர்லேருந்து வந்திருக்கேண்ணா, திருச்சி மாவட்டம்.
சரி, யூடியூப் சேனல் இது பார்த்து வந்தீங்களா?
இல்லை, யூடியூப் சேனல் பார்த்தோம்.
பார்த்து தான் வந்தீங்களா? சரி, என்ன குட்டி வாங்கியிருக்கிறீங்க?
ஜமுனா பாருங்க, சிங்கிள் எல்லாருக்கும் ஆர்டர்.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கிறீங்க? ஒரே குட்டி தான் வாங்கியிருக்கீங்களா? ஜோடியாக வாங்கியிருக்கலாம்லங்க.
ஜோடி ஒன்று வாங்கிட்டு போயிட்டேன்.
வாங்கிட்டு போயிட்டீங்களா? சரி சரி.
மொட்டை வாங்கிட்டு போயிட்டாரு.
என்ன ஆ
அதுக்கு அதனால கடாய் இந்த வாரம் வந்திருக்கு, அதனால கடாய் வாங்கிட்டு போயிட்டாரு.
அப்படியா? சரி, என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கிறீங்கண்ணா?
அஞ்சு ரூபாண்ணா.
அஞ்சு ரூபாய்க்கு வாங்கிருக்க. அவர் என்ன ரேட்டு சொன்ன அப்படிங்க?
ஐயாயிரத்தி எழுநூறுவா சொல்லி.
ஐயாயிரத்தி எழுநூறுவா சொல்லி எழுநூறுவா தான் கம்மி பண்ணிக்கிறீங்க. யூடியூப் சேனலை பார்த்து வந்து இன்னும் ஒரு இரநூறுவா கம்மின்றீங்களா?
அதனால தான் நான் யூடியூப் சேனல் பாட்டு வந்தனால தான் நான் ஐநூறுரூவா கம்மி பண்ணியிருக்கேன்.
ஓகே, இந்த மாதிரி குட்டி ரெகுலராக கிடைக்குமா?
ஆனால் ரெகுலராக கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் கிடைக்கிற போது வாங்கிக்க வேண்டியதுதான்.
ஆ ஓகே ஓகே ஓகே, சரி ஓகே, ரொம்ப நன்றிங்க. ரொம்ப நன்றி. வணக்கம். இன்றைக்கி நம்ம குன்னத்தூர் ஆடு சந்தைக்கு வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குட்டிகளை விற்பனை நடந்துட்டுருக்கு. ஆட்டுக்குட்டிகளை ரேட் பேசிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம அப்படியே உள்ளே போகலாம். ஆ உள்ளே போய் கண்ணங்கிட்ட பார்க்கலாம், என்னென்ன குட்டிகள் விற்பனைக்கு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கண்ணன் கொம்பேரிப்பட்டி கண்ணன் போன வாரம் வீடியோ எடுக்கல, குட்டிகளை சேல்ஸ் பண்ணிட்டாரு இருக்கு. கொம்பேரிப்பட்டி கண்ணன் எப்படி இருக்கிறீங்க?
ஆ நல்லா இருக்குண்ணா.
சரி, எத்தனை குட்டி விற்பனைக்கு கொண்டு வந்தீங்க?
முப்பத்தி நாலுண்ணா.
ஜமுனாபாரி குட்டிகளா?
ஒரு பதிமூணு.
ஒரு குட்டி தூக்கி உள்ளே ஓட்டிங்களாட்டிருக்கு.
ஆமாண்ணா.
சரி, அது என்ன ரேட் குட்டிங்க?
அது ஜமுனா பாரிண்ணா.
சரி, ஒவ்வொரு குட்டியாக ரேட் சொல்கிறீங்களா? இந்த பூரா பால் குட்டியெல்லாம் என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்குங்க?
பால் குட்டி உங்களுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்ண்ணா.
ஆயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதா? சரி, அப்படியே காட்டுங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அந்த குட்டி ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு பேசிகிட்டு இருக்கிறாங்க. பக்கம் பார்த்தீங்கன்னா குட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா பூரா ஜமுனாபாரி ஆட்டுக்குட்டிகள் எல்லாம் பாருங்க. நைட்டில் எல்லாம் படுத்துட்டு இருக்குது வெயிலுக்கு. நாம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்குள்ளே சின்ன சின்ன வியாபாரம் வந்துட்டு தான் இருக்கிறாங்க. பார்ப்போம். குட்டி சேல்ஸ் ஆயிருச்சா கண்ணன்?
ஆ சரி சார்.
என்ன ரேட்டுக்கு முடிச்சிருக்குதுங்க?
ஆ ரெண்டு ரூபாண்ணா.
ரெண்டு ரூபாய்க்கு முடிச்சிட்டிங்களா? அவங்க என்ன ரே நீங்கள் என்ன ரேட் சொன்னீங்க?
ரெண்டாயிரத்தி முந்நூறுபாண்ணா.
ரெண்டாயிரத்தி முந்நூறுவா சொல்லி ரெண்டு ரூபாய்க்கு முடிச்சிட்டிங்களா? ஓகே, பணமெல்லாம் வாங்கியாச்சா?
ஆ என்ன வாங்கி
வேறு அவர் வாங்கியிருக்காரா? Okay okay okay. இது எனக்கு சேலம் கருப்புங்களா?
ஆ ஜமுனா பாருண்ணா.
ஜமுனா பாருங்களா? ஓகே ஓகே, காது பெருசாக தான் இருக்குது. இது என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா இது நாலாயிரத்தி எழுநூறுபா வருதுண்ணா.
நாலாயிரத்தி எழுநூறுவா. ஒரு நாலு ரூபானா பண்ணிடலாங்களா?
நாலு ஐநூறுண்ணா.
என்னங்க நாலாயிரத்தி ஒரு ஐநூறு எழுநூறுவா கூட கம்மி பண்ண மாட்டீங்களா?
இரநூறுபாண்ணா.
இரநூறுவா தான் கம்மி பண்ணுவீங்களா? என்னங்க, எத்தனை எத்தனை நாள் குட்டிங்க இது?
அண்ணா ஒன்றரை மாதம்ண்ணா.
ஒன்றரை மாதம் குட்டி. சரி, இது கிடாய்ங்களா மூட்டு குட்டிங்களா?
பொட்டை குட்டிண்ணா.
ஒட்டை குட்டி. ஒட்டை குட்டி அந்த ரேட்டு வருங்களா?
ஆமாண்ணா. கெடா குட்டி இருந்தால் ஐயாயிரத்தி ஐநூறுபாண்ணா.
ஓ, கெடா குட்டி இருக்கா உங்ககிட்ட?
ஆ இருக்குண்ணா.
எடுங்க பார்க்கலாம். இது என்னங்க கெடா குட்டிங்களா மூட்டு குட்டிங்களா?
கெடாயிண்ணா.
என்னங்க எத்தனை கிலோ இருக்குங்க இந்த கெடாயி?
அண்ணா இது ஒரு பன்னெண்டு கிலோ வரும்ண்ணா வீடு.
என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அண்ணா ஏழாயிரத்தி ஐநூறுபாண்ணா.
என்னங்க எல்லாம் எதை எடுத்தாலும் பொட்டை குட்டி அதே ரேட்டு சொல்றீங்க, கெடா குட்டி அதே
ஆமாண்ணா, இந்த ராகத்தில் வந்து எல்லாம் ஒரு ரேட்டு தானே வரும்.
எல்லாம் ஒரே ரேட்டு தான் வருங்களா? ஃபைனலாக என்ன ரேட்டு தருவீங்க?
ஃபைனல் ஏழு ரூபாண்ணா பண்ணிக்கிறேண்ணா.
ஏழு ரூபா. அதுக்கு கம்மியா ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ வராதுண்ணா.
ஒருத்தர் கேட்டிருந்தார் இந்த குட்டியை,
அண்ணா இது இல்லைண்ணா, இன்னொரு குட்டி வாங்கிட்டு போயிட்டாருண்ணா.
வாங்கிட்டு போயிட்டாங்களா? சரி, வேற குட்டி இருந்தால் காட்டுங்க.
பார்த்தீங்கன்னா இது ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லிட்டு இருக்காரு. கடைசியாக ஒரு ஏழு ரூபானே இந்த குட்டி கொடுக்குறேன் அப்படி அப்படி சொல்லியிருக்காரு. ஒரு பன்னெண்டு பதிமூணு கிலோ வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஜமுனாபாரி இடவெட்டெலாம் கிடையாது, ஒரிஜினல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பாருங்க, அவங்க எல்லாம் அவுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க. அது என்ன ரேட் வரும்னு கேட்பான் அண்ணங்கிட்ட. பாஸ் இதுங்க இது கெடா குட்டிங்களா மூட்டு குட்டியா?
அண்ணா இது ஏழு ரூபா வரும்ண்ணா. மூட்டு குட்டிண்ணா, மூட்டு குட்டி ஏழாயிரம் ரூபாண்ணா.
இது ஏழாயிரம். இது எத்தனை நாள் குட்டி இருக்குங்க?
அண்ணா இது பூரா மூணு மாதம்ண்ணா.
மூணு மாச குட்டி. மேய்ச்சல் கூட்டலாம், பால் காட்ட காட்ட வேண்டியதில்லை.
ஆ மேய்ச்சல் ஆ பால் காட்டு வேண்டியது.
ஓகே, ஃபைனலாக என்ன ரேட்டு தருவீங்க?
ஏழு ஆறாயிரத்தி ஐநூறுரூவாண்ணா முடிக்கிறோம்ண்ணா.
ஆறாயிரத்தி ஐநூறுரூவானா முடிச்சிடலாம், அது கம்மி கொடுக்க மாட்டீங்க.
அது கம்மி ஆகாது.
என்ன ரேட்னா இந்த ரேட்டுக்கு நான் கொடுத்துருவேன் அப்படின்னா எந்த ரேட்டு கொடுப்பீங்க?
அதான் ஐநூறுரூவா நான் ஒரு குட்டிக்கு ஐநூறுரூவா கம்மி பண்ணி கொடுக்குறோம்.
அவ்வளோதான் கம்மி பண்ணுவீங்களா? நம்ம சேனலை பாட்டு இது வந்தாங்கன்னா
ஒரு நூறுரூவா இரநூறுவா சேர்த்து
ஒரு ஏழ்நூறுவா, நீங்கள் ஒரு ஐநூறு, நம்ம சேனலை பார்த்தா ஒரு இரநூறு, ஏழ்நூறுவா கம்மி பண்ணி கொடுப்பீங்க.
ஆ இரநூறு ஏழ்நூறுவா கம்மி பண்ணி கொடுக்குறோம்.
சரி சரி. இது எத்தனை நாள் குட்டின்னு சொன்னீங்க?
மூணு மாதம்ண்ணா.
மூணு மாதம் குட்டி, ஏழாயிரம் ரூபா சொல்லியிருக்காரு. கெடா குட்டி தானுங்க.
ஆமாண்ணா, பொட்டை குட்டிண்ணா.
சூப்பராக இருக்குது. சாரி, இது கெடா குட்டி கிடையாது, பொட்டை குட்டி. சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக குன்னத்தூர் வந்தீங்கன்னா ஜமுனாபாரி குட்டிகள் தேவைப்படுறவங்க கண்டிப்பாக இவர்கிட்ட வந்து பாருங்கள். நிறைய குட்டிகள் கொண்டு வந்திருக்காரு. பாருங்கன்னா இருக்குது, எடுத்து காட்டுறான்னு இருக்காரு. பாஸ் இதுங்க இது அதே மாதிரியே இருக்குது.
இது மூட்டு குட்டிண்ணா.
இது மூட்டுக்குட்டி. இது என்ன ரேட்டு வருதுங்க?
இது ஆறு ரூபா வருதுண்ணா.
ஆறாயிரங்களா? அதான் அஞ்சு ரூபாய்க்கு மேலே தான். இது எத்தனை நாள் குட்டிங்க?
அஞ்சு ரூபாய்க்கு மேலே ஒரு ரெண்டு மாதம் இருக்கும்ண்ணா.
நீங்கள் எத்தனை நாளைக்கு முன்னாடி வாங்கியிருப்பீங்க?
அண்ணா நேத்தானே எட்டு வந்தது.
நேற்று எடுத்த நல்லா மேயுதுங்களா?
மேயுதுண்ணா.
மேய்ச்சல், ஆனால் பால் காட்ட வேண்டியதில்லை, மேய்ச்சல் பக்கத்தில் தான் இருக்குது.
ஆ மேய்ச்சல் பக்கம்ண்ணா.
சரி சரி. ஃபைனலாக என்ன ரேட்டு தருவீங்க? ஒரு அஞ்சு அஞ்சு ரூபா பண்ணிக்கலாங்களா?
ஆ அஞ்சு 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 ஐநூறுண்ணா.
அஞ்சு ஐநூறு. அஞ்சு ரூபானாலும் கொடுத்துருவீங்களா?
அஞ்சு ரூபா இல்லை, அஞ்சு ஐநூறு தாண்ணா.
அஞ்சு ஐநூறு தான். ஓகே ஓகே ஓகே, அது கம்மி ஆகாது.
குட்டிக்கு ஐநூறுரூபாண்ணா.
சரி, இன்னும் இன்னும் நிறைய குட்டி இருக்க மாட்டிருக்கு. அப்படியே ஒவ்வொன்றா எடுத்து காட்டுங்க. இதுங்க
அண்ணா இது ரெண்டு ஒரு ஆட்டு குட்டிண்ணா.
ஒரே ஆட்டுக்குட்டி. என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா அது ரெண்டு பதிமூணு ஐநூறு வருதுண்ணா.
என்னங்க பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாயா? எத்தனை நாள் குட்டிங்க?
ஆறாயிரத்தி அண்ணா அது மூணு மாதம் குட்டிண்ணா.
ரெண்டுமே கெடா குட்டிங்களா மூட்டு குட்டிங்களா?
கிடா ஒன்று மூடு ஒன்றுண்ணா.
சரி, அது கம்மி ஆகாத, ஒரு பத்து ரூபானா கொடுத்துடலாம்ல.
பதிமூணு ரூபா பன்னெண்டு ஐநூறுனா முடிக்கிறோம்.
என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க இந்த குட்டியை?
பதினோரு ரூபா வரையும் கேட்டாங்கண்ணா.
பதினோராயிரம் ரூபாய்க்கு கேட்டிருக்காங்களா? இன்னும் ஒரு ரெண்டாயிரம் தானே கம்மி பண்ணி முடிச்சிடலாம்ல.
இல்லைண்ணா பன்னெண்டு ஐநூறுனா கொடுத்துடலாம்ண்ணா.
ஆ ஆ
பன்னெண்டு ஐநூறுனா கொடுத்துடலாம். ஆ
இது கெடா குட்டிங்களா கையில் வச்சிருக்கிறது?
ஆமாண்ணா.
ஃபைனலாக என்ன ரேட்டு தருவீங்க? கெடா குட்டி மட்டும் தனியாக கொடுத்தீங்கன்னா ஏழு ரூபாய்க்கு கொடுத்துருவீங்க, அது கம்மி ஆகாது.
அண்ணா ஏ ஏழு ரூபாண்ணா. அது கம்மி ஆகாது.
ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி ரேஞ்சு வந்து கொடுத்துருவீங்களா?
இல்லைண்ணா வராதுண்ணா. ஏழு ரூபாண்ணா.
ஏழு ரூபா. ஓகே ஓகே, அப்படியே வேற எதாவது காட்டுங்க. இன்னும் ஒரு குட்டி எடுத்துகிட்டு வர்றாரு.
கிரீன் ஷர்ட் போட்டுருக்கிய.
ஆ, செமையா இருக்குது. பொட்டை குட்டியா கெடா குட்டிங்களா? கெடா குட்டிங்களா?
அண்ணா மூட்டு குட்டிண்ணா.
மூட்டு குட்டி. என்ன ரேட்டு வருதுங்க இது?
அண்ணா ஏழாயிரத்தி ஐநூறுரூபாண்ணா.
என்னங்க எதை எடுத்தாலும் ஏழாயிரத்தி ஐநூறு ஏழு ரூபா.
அண்ணா காதை பாருண்ணா.
கம்மி ரேட்டு கொடுங்க, கம்மி ரேட்டு கொடுங்க.
அண்ணா கம்மி ரேட்டு கிடைச்சா கொடுத்துக்கலாம்ண்ணா.
ஆ, சூப்பராக இருக்கு உண்மையாகவே. ஒரிஜினல் ஜமுனாபாரி மாதிரி தான் இருக்குது. சரி, ஃபைனலாக என்ன ரேட்டு தருவீங்க இது?
ஏழு ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
ஏழு ரூபா. இதை கேட்டிருக்காங்களா?
அண்ணா ஆறு ஐநூறுரூவாயும் கேட்டாங்கண்ணா.
ஓகே ஓகே. இதுக்கு ஜோடிலாம் கிடையாது, அப்படியே தனியாக தான் வாங்கினீங்களா?
ஆ ஆமாண்ணா, அது தனியாக தானே வந்தது.
சரி, எத்தனை நாளைக்கு முன்னாடி நீங்கள் வாங்கியிருப்பீங்க?
அண்ணா நேற்று தானே வாங்கினது.
மேய்ச்சல் பக்கத்தில் தான் இருக்குங்க, நல்லா மேயுதுலாங்க.
மேய்ச்சல் பக்கம்ண்ணா. மேயுது தாண்ணா.
ஓகே ஓகே. அல்ல இந்த ஜமுனாபாரி அவ்வளோதானுங்களா இன்றைக்கி?
ஆ ஆமாண்ணா, அவ்வளோ பதிமூணுண்ணா.
எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க ஜமுனாபாரி குட்டி? எவ்வளோ குட்டி விற்றுருக்குங்க?
ஒரு ஆறு ஏழு குட்டி வச்சுருக்குண்ணா.
ஆறு ஏழு குட்டி தான் விற்றுருக்கா. அந்த அளவுக்கு வியாபாரம் இருக்கா இல்லையா இந்த வாரம்?
வியாபாரம் சுமார் தாண்ணா.
சுமாராக தானே. அப்படியே பால் குட்டியில் விலை சொல்கிறீங்களா? பார்த்தீங்கன்னா பால் குட்டி விலை நேரம் தெரிஞ்சுக்கலாம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா சேலம் கருப்பு. இது என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா இது ஆயிரத்தி எழுநூறுபா வரும்ண்ணா.
ஒரு ஆயிரத்தி ஐநூறு கொடுக்கலாங்களா?
ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துடலாம்ண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்க இது?
அண்ணா இது ஒரு பத்து நாள் இருக்கும்ண்ணா.
பத்து நாள் குட்டி. பத்து நாள் குட்டி எப்படி எடுத்துட்டு வந்தீங்க? கடா குட்டி எடுறீங்க, நல்லா பால் குடிக்குது.
ஆமாண்ணா. ஆ கிடா குட்டி தாண்ணா.
சேலம் கருப்பு. ஓகே ஓகே ஓகே.
சேலம் கருப்பு தாண்ணா.
அது கம்மி ஆகாதா?
அது கம்மி ஆகாதுண்ணா.
என்னங்க பத்து நாள் குட்டி தானே, எனக்கு கம்மி பண்ணி கொடுக்கலாம்ல? ஆ கம்மி பண்ணி கொடுத்துருவீங்களா? ஒரு ஆயிரத்தி முந்நூறு.
அண்ணா ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறுரூபாண்ணா.
அது கம்மி ஆகாது. பார்த்தீங்கன்னா குட்டி பாருங்க, நிறைய ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காரு.
ஆமாண்ணா.
அப்படியே அந்த சின்ன குட்டி ஒன்று இருக்கு பாருங்க, அதை எடுங்க பார்க்கலாம். அதான் அந்த செம்மி, அதையும் எடுங்க பார்க்கலாம்.
செம்மிங்களா?
இது எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா இது ஒரு பத்து நாள் குட்டி தாண்ணா.
இது என்ன ரேட்டு வருங்க?
அண்ணா இது ஆயிரத்தி அறநூறுபா வரும்.
அதுங்க இது கடாய்ங்களா மூட்டு குட்டிங்களா?
இது ஆயிரத்தி எழுநூறுபாண்ணா. ரெண்டு கடாய் தாண்ணா.
ரெண்டுமே கடாய். கடாய்னா ரெண்டு ஒட்டுக்கா கொடுத்தா என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
ரெண்டு மூவாயிரத்தி முந்நூறுபா வருதுண்ணா.
மூணு ரூபா கொடுத்துடலாம்.
மூணு ரூபாய்க்கு கொடுத்துடலாம்ண்ணா.
ஒரு குட்டிக்கு இரநூறுவா நானூறுரூவா கம்மி பண்ணணும்ல?
அண்ணா இது விலையே மூவாயிரத்தி ஐநூறுரூபா வரும்.
ஓகே ஓகே ஓகே.
ஜோடியாக வாங்கினாலும் ஒரு இரநூறுவா கம்மியாக தான் சொல்லுவேன்.
சரி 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 சரி. அந்த வெள்ளை ஒன்று இருக்கு, இது என்னங்க இந்த குட்டி? இது ஜமுனா போறீங்களா?
கிராஸ்ண்ணா.
எடை வெட்டு. Okay okay. இது என்ன கடா குட்டிங்களா?
மூட்டு குட்டிண்ணா.
மூட்டு குட்டி. Okay okay. இது என்ன ரேட்டு வருங்க?
நாலாயிரத்தி ஐநூறுபாண்ணா.
நாலாயிரத்தி ஐநூறு. அது கம்மி ஆகாதுங்களா?
நாலு ரூபா நாலு இரநூறுனா கொடுத்துடலாம்.
இந்த ஜமுனாபாரி குட்டி ரெகுலராக உங்கள்கிட்ட கிடைக்கும்?
ஆனால் ரெகுலராக கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு வாரம் கிடைக்கும்னா ஒவ்வொரு வாரம் கிடைக்காதுண்ணா.
சரி, எந்த மாதிரி குட்டி ஆட்டுக்குட்டிகள் அதிகமாக உங்கள்கிட்ட கிடைக்கும்?
ஆனால் நம்மகிட்ட ஜமுனாபாரி கிடைக்கும், தலச்சேரி கிடைக்கும், சேலம் கருப்பு அதிகமாக கிடைக்கும்.
சேலம் கருப்பு, தலைச்சேரி ரெண்டு வாரமாக வரலையா இருக்குங்க.
வரலைண்ணா, குட்டி இறங்கலைண்ணா.
அப்படியா? சரி சரி.
கொடியாடு நாட்டாடுண்ணா.
நாட்டாடு எந்த மாதிரி குட்டிகளும் அதிகமாக கிடைக்கும்.
ஆமாண்ணா.
ஓகே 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 ஓகே. சரிங்க, அப்படி எடுங்க. அந்த குட்டியும் எடுங்க. இது கெடா குட்டியாடு இருக்கு.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா இது ஆயிரத்தி ஐநூறுரூபா வருதுண்ணா.
ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு ஒரு ஆயிரம் ரூபானா கொடுத்துடலாமா?
ஆயிரத்தி முந்நூறுரூவா நானூறு.
எத்தனை நாள் குட்டிங்க இது?
அண்ணா இது வந்து ஒரு ஏழு நாள் எட்டு நாள் இருக்கும்.
நல்லா பால் குடிங்களா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
ஆனால் பாலில் எல்லாம் கொடுத்துக்கணும்டா.
ஓகே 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 ஓகேங்க. Okay okay. Pass, இது எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா இது ஒரு பத்து நாள் டு பன்னெண்டு நாள் இருக்குங்கண்ணா.
என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா இது ரெண்டு ரூபா வரும்ண்ணா.
ரெண்டு ரூபா வருதுங்களா? பத்து நாள் குட்டி அந்த ரேட்டு வருதுங்களா?
அந்த ரேட்டு வரும்ண்ணா.
ஃபைனலாக என்ன ரேட்டு தருவீங்க?
ஆயிரத்தி எட்நூறுபாண்ணா கொடுக்குறோம்ண்ணா.
ஒரு ஆயிரத்தி ஐநூறுனா கொடுத்துடலாமா?
இல்லைண்ணா ஆயிரத்தி எட்நூறுபாண்ணா.
பேசி ஏதாவது கம்மி பண்ணுவீங்களா?
ஆமாண்ணா, நேரில் வந்து
இல்லை நீங்கள் சொல்கிற விலையே தானே, இல்லை பேசினா இன்னும் கொஞ்சம் கம்மியாகுமா?
பேசுனா கம்மியாக வாங்கிக்கலாம்ண்ணா.
எந்த மாதிரி குட்டிகள் அதிகமாக இந்த குன்னத்தூர் சந்தையில் எதுவுமே சேல்ஸ் ஆகுது?
ஆனால் இது ஜமுனாபாரி அதிகமாக சேல்ஸ் ஆகுது.
ஆ ஆ ஆ எல்லா குட்டியுமே சேல்ஸ் ஆகுது.
கொடியாடு, நாட்டாடு, சேலம் கருப்பு.
உங்ககிட்ட அதிகமாக எந்த மாதிரி குட்டிகள் வார வாரம் வரத்து அதிகமாக இருக்கும்?
ஆனால் நம்மள்ட்ட வந்து கொடியாடு, சேலம் கருப்பு, நாட்டாடு, ஜமுனாபாரி.
ஆ அந்த மாதிரி குட்டிகள் ரெகுலராக கிடைக்கும். எந்தெந்த சந்தைகளுக்கெல்லாம் போவீங்க?
ஆனால் நம்ம வியாழக்கிழமை அய்யலூர், வெள்ளிக்கிழமை பாளையம், சனிக்கிழமை அரவக்குறிச்சி பக்கம், ஞாயிற்றுக்கிழமை பரமத்தி வேலூர், திங்கக்கிழமை நீ குன்னத்தூர், செவ்வாய்க்கிழமை மதுரை வாடிப்பட்டிண்ணா.
ஆ ஆ ஆ குன்னத்தூர். இந்த சந்தைகளெல்லாம் உங்களை பார்க்கலாம். ஆ எத்தனை மணிக்கு காலை அங்கே நைட்டு கிளம்பி இங்கே எத்தனை மணிக்கு இங்கே வருவீங்க?
ஒரு மணிக்கு வரணும்னா நாலு மணி
Okay okay okay. அப்படியே குட்டியை பார்க்குறாங்க.
நாலாயிரத்தி ஐநூறுபா.
நாலாயிரத்தி ஐநூறுரூவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இது பூராமே ஜமுனாபாரி ஆட்டுக்குட்டிகள். ஆ ரெகுலராக கொடுக்குற ஃபோன் நம்பர் தானேங்க, வீடியோவில் கொடுத்துடலாம்ல? ஓகே. பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட நிறைய ஜமுனாபாரி ஆட்டுக்குட்டிகள், சேலம் கருப்பு, கொடியாடு, இந்த தலச்சேரி ஆட்டுக்குட்டிகள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. வார வாரம் திங்கட்கிழமை காலையில் அஞ்சு மணிக்கு இந்த சந்தையில் அவர் வந்தீங்கன்னா பார்க்கலாம். நிறைய குட்டிகள் விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்கிறாரு. பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். நல்ல ரேட்டு அனுசரித்து கொடுக்குற அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நிறைய நாளாக இங்கே சந்தைக்கு வந்துட்டு இருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.